வணக்கம். இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை விடயங்களை நோக்கிக் கொள்ளலாம். அடாது மழை பெய்தாலும் விடாது நடத்தப்படும் நாடகம் போல இலங்கையில் கடுமையான மழைப்பொழிவு இருந்தாலும் அவ்வாறான காலநிலை சீர்கேடுகளுக்கு மத்தியிலும் நேற்று சிங்கள பௌத்தர்கள் வெசாக் பண்டிகையை கொண்டாடி இன்று அந்த வெசாக்கை மையப்படுத்திய மேலதிக விடுமுறை நாளையும் அனுபவித்துக் கொண்டனர். இவ்வாறாக சிங்கள பௌத்தர்கள் வெசாக் விடுமுறைகளை அனுபவிக்கும் இதே நாளில் ரணில் வடக்கில் தனது மூன்று நாட்களுக்குரிய திக்விஜயத்தை இன்று ஆரம்பித்தார். இலங்கையின் இன முரண்பாட்டு தள பின்னணியில் தமிழர் தாயக மக்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு எதனையும் வழங்க தயாராக இல்லாத அதே ரணில் விக்ரமசிங்க தனது வடக்கு பயணம் இடம்பெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் உலக பிரச்சனைகளுக்கு தேரவாத பௌத்தத்தில் தீர்வு இருப்பதாக அரச வெசாக் விழாவில் தனது பேச்சு பல்லக்கை காவிக்கொண்டார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்துடன் வேகமாக முன்னேறும் உலகம் சமகாலத்தில் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டாலும் அவ்வாறான பிரச்சனைகளுக்கெல்லாம் தேரவாத பௌத்தத்தில் தீர்வு இருப்பதாக நேற்று மாத்தளை தர்மராஜா பிரிவேனா விகாரையில் நடைபெற்ற வெசாக் விழாவில் ரணில் சொன்ன கருத்தை கேட்டால் இடுக்கண் வரும்போது நகுதல் போல வெடிச்சிரிப்பு சிரிக்கத்தான் தோன்றுகிறது. இலங்கை தீவின் பிரச்சனைகளின் முக்கிய ஊற்றுக்கண்ணாக உள்ள தேசிய பிரச்சனைகளுக்கு இதே பௌத்த சிந்தனையில் தீர்வு காணும் வழிவகைகள் இல்லாமல் அதே பௌத்தத்தின் பெயரால் அழிச்சாட்டியம் இடம்பெற்று வரும் நிலையில்தான் உலக பிரச்சனைகளுக்கு தேரவாத பௌத்தத்தில் உள்ள நிவாரணங்கள் குறித்து ரணில் கதை அளந்து கொள்கிறார். தேரவாத பௌத்தத்தை பின்பற்றிக் கொள்ளும் மக்களுக்கும் அதன் உண்மையான அர்த்தத்தை அறிந்து கொண்டவர்களுக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பது ஒரு பிரச்சனையே அல்ல என நேற்று சொல்லிய கையுடன் ரணில் இன்று வடக்கில் பிரசன்னப்பட்டார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்குரிய புதிய பயிற்சி பிரிவு ஒன்றை திறந்து வைப்பது, அதேபோல கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் பெண்கள் பிரிவு ஒன்றை திறந்து வைப்பது, ஸ்ரீலங்காவின் தேசிய காணி செயற்திட்டத்தில் தமிழர்களுக்கும் காணி உரிமங்கள் வழங்கப்படுவதான காட்சிப்படுத்தலின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட சில பயனாளிகளுக்கு காணி உரிமங்களை வழங்கி வைப்பது உட்பட்ட சில நிகழ்ச்சி நிரல்களில் பங்கெடுப்பதற்காக ரணிலின் இந்த மூன்று நாள் வடக்கு பயணம் நகர்த்தப்படுகின்றது. இந்த பயணத்தின் போது வடக்கில் தெரிவு செய்யப்பட்ட இளையோருடன் சிறப்பு சந்திப்பு ஒன்றையும் ரணில் நடத்த உள்ளார்.
சிங்கள பௌத்தர்கள் தமது வெசாக் உபரிநாள் விடுமுறையில் இன்று மூழ்கியிருக்க, வெசாக் பண்டிகையின் பாரம்பரிய கோட்பாடு இல்லையென்றால் தத்துவம் தொடர்ச்சியாக இலங்கை தீவில் மோசமாக புறக்கணிக்கப்பட்டு வரும் அவலம் இன்று வரை தொடர்கின்றது. ஆனால் அரசியல்வாதிகளோ நாக்கூசாமல் வெசாக் சிந்தனை குறித்த கதைகளை அளந்து கொள்கிறார்கள். கொலை செய்வதை தவிர்ப்பது, திருடுவதை தவிர்ப்பது, பொய் பேசுவதை தவிர்ப்பது உட்பட்ட எட்டு விதிகளை அடிப்படையாக கொண்டது பௌத்த தர்மம். இந்தியாவில் சாம்ராட் அசோக சக்கரவர்த்தியின் புதல்வராக இருந்து பின்னர் பௌத்த பிக்குவாக மாறிய மகிந்த தேரரால் தான் இலங்கைக்கு முதன் முதலில் கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் பௌத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக கதைகள் கூறப்படுகின்றன. மகிந்த தேரர் இலங்கை தீவில் தான் கண்டுகொண்ட தேவநம்பிய தீச மன்னருக்கு முதலாவதாக போதித்த உபதேசமே கொல்வதை நிறுத்து என்பதாகும். தேவநம்பிய தீச மன்னன் மிகிந்தலை மலையில் மான் வேட்டையில் ஈடுபட்ட போது கொல்வதை நிறுத்து என்ற போதனையை வழங்கிய மகிந்த தேரர் அந்த போதனையின் கையுடன் இலங்கைக்கு பௌத்தத்தை அறிமுகப்படுத்தியதான கதைகள் எல்லாம் உள்ளன. ஆனால் அவ்வாறாக கொல்வதை நிறுத்து என்ற போதனை வழங்கப்பட்ட பின்னர் பௌத்தம் நுழைந்த அதே தீவில் இன்று அந்தகார அரசியல் தலைமைத்துவத்தில் இருக்கும் சிங்கள பௌத்த அந்தகாரிகளால் இலங்கையில் பௌத்தத்தின் அடிப்படை கோட்பாடு கிலோ என்ன விலை என கேட்கும் அளவுக்கு நிலைமை உள்ளது. தமது முன்னோர்கள் விதைத்த அதே அந்தகார அரசியல் தலைமைத்துவத்தில் உள்ள சமகால அரசியல்வாதிகளும் தமக்கு மீண்டும் மீண்டும் தேவைப்படும் அதிகார பேராசைக்கான நகர்வுகளில் பௌத்த மதத்தை அரசியலுடன் கலந்து தமிழ் மக்களை ஒடுக்க தலைப்படுவதால் இன்று பேரளவில் மட்டும் பௌத்த அடையாளங்களையும் பீடங்களையும் தமிழர்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து கட்டியெழுப்பப்படும் பல விகாரைகளையும் கொண்டுள்ள அந்த தீவில் பௌத்த கோட்பாடுகளுக்கான மகிமை ஏதுமே இல்லை. பௌத்தத்தின் அடிப்படை கோட்பாடான கொலை செய்வதை தவிர்ப்பது என்ற விடயத்தை முழுமையாக புறக்கணித்து அதனை தமிழ் மக்களின் முற்றங்களில் சாட்சியமற்று செய்து முடித்த அதே கொழும்பு அதிகார மையம் அவ்வாறான படுகொலைகளுக்கு இன்று வரை கிஞ்சித்தும் பொறுப்பு கூற தயாராக இல்லை. ஆனால் அதே கொழும்பு அதிகார மையம் பௌத்த போதனைகளை சிதைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை நடைமுறைப்படுத்தப் போவதாக நேற்றைய வெசாக்குடன் புதிய செய்தியொன்றையும் சொல்லி வைத்துள்ளது. பௌத்த தர்மத்தை சிதைப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான அடிப்படை சட்டத்தை தாம் தயார் செய்து கொள்ள தயாராகிவிட்டதாகவும், இந்த தயார்படுத்தலின் மூலம் தூய தேரவாத பௌத்தம் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இலங்கை தீவில் நிலைத்திருக்கும் எனவும் அதற்கான சூழல் உருவாக்கப்படும் எனவும், இதேபோலவே பௌத்த தொல்லியல் மற்றும் பௌத்த வரலாற்றுடன் தொடர்பட்ட இடங்களை அமுக்கிக் கொள்ள தொல்பொருள் ஆய்வாளர் எல்லாவல மேதானந்த தேரரின் வழிகாட்டல் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் நேற்று அறிக்கையிட்டுள்ளார். உண்மையில் இலங்கையில் பௌத்த போதனைகளை சிதைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் முதலில் தென்னிலங்கையில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான அரசியல்வாதிகளைத்தான் தண்டித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் தமக்கு மீண்டும் மீண்டும் தேவைப்படும் அதிகாரத்துக்காக பௌத்தத்தை தமது நாசகார அரசியலுடன் கலந்து இலங்கை தீவையே ஒட்டுமொத்தமாக நாசமாக்கியுள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் பௌத்தத்தை அரசியலுடன் கலந்து இலங்கை தீவை நாசமாக்கியுள்ள நிதர்சனங்கள் வெளிப்படும் பின்னணியில் இலங்கையில் இருந்து புறப்பட்டு இந்தியாவை நாசம் செய்யும் திட்டங்களுடன் ஊடுருவியதாக அடையாளப்படுத்தப்பட்டு குஜராத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பெரியண்ணரின் புலனாய்வுத்துறையால் குஜராத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் தொடர்ந்தும் பெரியண்ணரின் புலனாய்வுத்துறையால் வறுத்து எடுக்கப்பட்டு வருகின்றனர். இவ்வாறான வறுத்து எடுப்புகளின் போது குறித்த நான்கு I S உறுப்பினர்கள் வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இலங்கையிலும் கைதுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்திய புலனாய்வுத்துறையால் வறுத்து எடுக்கப்படும் நால்வரில் ஒருவரான முகமது நுஃப்ரான் நாற்பது தடவைகள் இந்தியாவுக்கு பயணப்பட்டுள்ளதாகவும், அதேபோல இன்னொரு சூத்திரதாரியான முகமது நுஸ்ரத் முப்பத்தி எட்டு முறை இந்தியாவிற்கு பயணப்பட்டுள்ளதான செய்திகளும் வந்துள்ளன. இவர்கள் நால்வரும் கடந்த பிப்ரவரியில் பாகிஸ்தான் I S தலைவரான அபூபுடன் தொடர்பு கொண்ட பின்னர்தான் இந்தியாவில் பாஜக தலைவர்கள் உட்பட்ட பிரபலங்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்த இலங்கையிலிருந்து ஊடுருவியதாக பெரியண்ணரின் புலனாய்வு பிரிவிலிருந்து கதைகள் வெளிவந்துள்ளன. இதற்கிடையே குஜராத்தில் குறித்த நால்வரிடம் பெரியண்ணரின் புலனாய்வுத்துறை கறந்த செய்திகளின் தரவுகள் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பி வீட்டின் புலனாய்வு துறைக்கும் பகிரப்பட்டதாக தெரிகின்றது. இதன் பின்னர்தான் கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் இருந்த இன்னொரு சூத்திரதாரியை ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு அள்ளிச் சென்று தனது பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் தடுத்து வைத்து தற்போது வறுத்தெடுத்து விசாரணை செய்வது தெரிகிறது. கொழும்பில் கைது செய்யப்பட்டவர் இந்தியாவில் கைதான நால்வருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாகவும் குறித்த நால்வரையும் இவர்தான் இந்தியாவுக்கு அனுப்ப விமான பயணச்சீட்டுகளை வழங்கியதாகவும் செய்திகள் வருகின்றன. இதற்கிடையே குஜராத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நான்கு I S முகங்களில் ஒரு முகமான முகமது நுஃப்ரான் இலங்கை தீவின் முக்கிய போதைப்பொருள் வலையமைப்பு மாபியா முகங்களில் ஒன்றான நஃபரின் மகன் என்ற புதிய செய்தியும் வெளிப்பட்டுள்ளது. குஜராத் கைதிகள் இந்தோ ஸ்ரீலங்கா புலனாய்வு வலையமைப்பை தொடர்ந்தும் உசுப்பி வர இந்திய பெரியனரின் மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு நேற்று மன்னாரில் வைத்து சுமந்திரன் வெளிப்படுத்திய எதிர்ப்பும் இந்த திட்டங்களை எதிர்க்கும் வகையில் வழக்குகளை போடப்போவதான முன்னறிவிப்பும் அதானி குழுமம் மேற்பார்த்த பாஜகவுக்கு நிச்சயமாக கசப்பை வழங்கிக் கொள்ளக்கூடும். ஒருவேளை தாம் இலங்கையில் முன்னெடுக்கும் இந்த திட்டத்திற்குரிய எதிர்ப்பு தமிழர் தரப்பிலிருந்து வெளிவந்தால் இந்த விடயத்தில் விரைவில் பெரியண்ணரின் தொடர்பாடல் கொழும்பில் உள்ள ராஜதந்திரி சந்தோஷ் யா ஊடாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பையும் ஊடறுக்கும் என எதிர்பார்த்துக் கொள்ளலாம். ஒருவேளை இவ்வாறான ஒரு ஊடறுப்பு ஊடாக வேணும் தன்னுடன் டெல்லி தொடர்பு கொள்ள கூடும் என்பதால் சுமந்திரனும் இந்த எதிர்ப்பு கொடியை ஒரு தந்திரோபாயமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடும். ஏனெனில் இந்தியாவின் ராஜதந்திரி சில வார இடைவெளிகளில் சுமந்திரனின் அரசியல் எதிர்ப்பாளரான ஸ்ரீதரனை இரண்டு தடவைகள் சந்தித்திருப்பதால் சுமந்திரனுக்கும் தன்னுடன் டெல்லி ஒரு தொடர்பாடலை கொண்டிருக்க வேண்டும் என்ற உள்ளூர விருப்பம் இருக்கலாம். இந்த நிலையில் ஈழத்தமிழர்கள் தமது இனத்தின் மீதான முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தலை அண்மையில் கடந்த நிலையில் தமது இனம் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டது என்ற அங்கீகாரத்தை பெற்று மே பதினெட்டை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தினமாக உலக அரங்கில் மாற்றுவதற்கு இன்னும் மிக மிக கடுமையாக ஈழத்தமிழர்களும் அவர்களின் புலம்பெயர் சமூகமும் உழைக்க வேண்டும் என்பதை நிரூபிக்கும் வகையில் புதிய ஆதாரங்கள் வந்துள்ளன. அந்த வகையில் தொண்ணூறுகளில் இடம்பெற்ற பொஸ்னிய போரில் இடம்பெற்ற செபர்னிஷா படுகொலைகளை உலகம் நினைவு கூறுவதற்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதியை தற்போது ஐநா ஏற்றுக்கொண்டுள்ளது. செபர்னிசா படுகொலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை இடம்பெற்ற பொஸ்னிய போரின் உச்சக்கட்ட உதிரக்கள படுகொலைகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி அப்போது ஐநாவால் பாதுகாக்கப்பட்ட செப்னிசா பகுதியை கைப்பற்றிய பொஸ்னிய சேர்பிய ஆயுததாரிகள் அங்கு நடத்திய வெறியாட்டத்தில் எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம் ஆண்களும் சிறார்களும் படுகொலை கொண்டனர். இந்த எண்ணாயிரம் பேரையும் ஆங்காங்கே சுற்றி வளைத்த பொஸ்னிய சேர்பிய ஆயுததாரிகள் அவர்களை அவர்களின் குடும்பங்களிலிருந்து பிரித்து இந்த பச்சை குருதி படுகொலையை செய்திருந்தனர். இந்த இனப்படுகொலையை நினைவு கூர்வதற்கு தற்போது ஜூலை பதினோராம் தேதியை ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரபூர்வமாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த தீர்மானத்தில் நேற்று ஐநா பொதுச்சபையில் வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அவ்வாறாக இடம்பெற்ற வாக்கெடுப்பின் போது எண்பத்தி நான்குக்கு பத்தொன்பது என்ற வாக்குகளின் அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த தீர்மானத்தில் பூகோள அரசியல் சூட்சுமங்கள் காரணமாக அறுபத்தி எட்டு நாடுகள் வாக்களித்துக் கொள்ளவில்லை. சேர்பியா இந்த தீர்மானத்தை கடுமையாக எதிர்த்தது. அதேபோல ரஷ்யாவும் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்துக் கொண்டது. எனினும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஜூலை பதினொன்று செபர்னிசா இனப்படுகொலையின் அதிகாரபூர்வ நாளாக ஐநாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானத்தை ஐநா பொதுச்சபை அரங்குக்கு கொண்டு சென்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட இணைய அனுசரணை நாடுகளில் அமெரிக்காவும் ஒரு நாடாக இருந்தது. செர்பியா மற்றும் பொஸ்னிய சேர்பியர்கள் ஆகிய இரண்டு தரப்புகளுமே செபர்னிட்சாவில் இனப்படுகொலை ஒன்று நடக்கவில்லை என்பதை மறுத்துரைத்தாலும் இந்த தீர்மானத்தை எதிர்த்து கொண்டாலும் செபர்னிட்சா இனப்படுகொலை என்பது அனைத்துலக நீதிமன்றங்களால் நிரூபிக்கப்பட்ட ஒரு படுகொலையாகும். இந்த இடத்தில் ஈழத்தமிழர்கள் ஒரு விடயத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ருவாண்டா இனப்படுகொலைக்குரிய ஐநா நினைவேந்தல் நாள் ஏப்ரல் ஏழாக உள்ளது. இப்போது ஜூலை பதினொன்றும் செபர்னிசா இனப்படுகொலையை அதிகாரபூர்வமாக உலகம் நினைவு கூறுவதற்குரிய நாளாக பதிவாகியுள்ளது. இந்த பின்னணியில் இதே பட்டியலில் இன்று ஒரு நாள் மே பதினெட்டும் முள்ளிவாய்க்கால் படுகொலை என ஐநாவால் அதிகாரபூர்வமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டுமானால் அந்த பிரகடனப்படுத்தலை செய்வதற்கு தமிழர்கள் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும். ஆனால் ஜூலை பதினொன்றை செபனிட்சா இனப்படுகொலைக்கான அதிகாரபூர்வ நினைவு நாளாக அமெரிக்கா உட்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இணைய அனுசரணை நாடுகள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதனை வெற்றிகரமாக நிறைவேற்றிய காலத்தின் பின்னணியில் காசாவில் இஸ்ரேல் தனது இனப்படுகொலையை தொடர்வதும் இதே இனப்படுகொலையை அமெரிக்கா உட்பட்ட நாடுகள் தடுத்து நிறுத்த தவறுவதும் இன்னொரு முரண்நிலை சோகமாக தொடர்கின்றது. செய்தி வீச்சின் இறுதியாக தைவான் எதிர்நோக்கும் சீன அச்சுறுத்தல் மீது ஒரு பார்வையை பதித்துக் கொண்டார். பத்தொன்பது பாரிய போர்க்கப்பல்கள், கடலோர காவல் படையைச் சேர்ந்த ஏழு கலங்கள் உட்பட பெரும் படையவலுடன் சீனா தைவானை சுற்றி வளைத்து நடத்திய இராணுவ பயிற்சி இன்று மாலையுடன் முடிவுக்கு வந்தது. எதிர்வரும் காலத்தில் தைவானை கைப்பற்றும் தனது திறனை சோதிக்க சீன இராணுவம் நடத்திய முயற்சி என்பது இன்றைய இரண்டாம் நாள் பயிற்சியில் நிரூபிக்கப்பட்டது.
கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக சீனா தைவான் ஜலசந்தியில் நடத்தி வரும் படைய பயிற்சிகளில் இதுதான் மிகப்பெரிய பயிற்சியாக பதிவாகியுள்ளது. முதன்முறையாக இந்த பயிற்சிகளில் சீனாவின் கடலோர காவல் படையும் ஈடுபட்டது. தைவானின் புதிய அரசு தலைவர் பதவியேற்ற சில நாட்களுக்கு பின்னர் இந்த நகர்வு வந்திருப்பது இங்கு ஒரு முக்கியமான விடயம். சீன ராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் உந்துகணை படை ஆகியவற்றின் கூட்டு நடவடிக்கைகள் சீனாவின் பிரதான நிலப்பரப்பிலிருந்து தாய்வானை பிரிக்கும் குறுகிய நீர்நிலையான தைவான் ஜலசந்தியில் நேற்றும் இன்றும் நடத்தப்பட்டன. இன்று நடத்தப்பட்ட இறுதி நாள் பயிற்சியின் போது தைவான் இரண்டு பக்கங்களாலும் சுற்றி வளைக்கப்பட்டு அதனை கைப்பற்றிக் கொள்ளும் சீனாவின் படைய வலு பரிசோதனை செய்யப்பட்டதாக தெரிகிறது. நேற்று முதல் இன்று வரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீன போர் விமானங்கள் தைவான் வான்பரப்பை ஊடறுத்து பறந்துள்ளன. சீனா இன்று வரை தைவானை தனது பிரதேசத்தின் ஒரு பகுதியாகவே அது கருதிக் கொள்கின்றது. தேவைப்பட்டால் தைவானை கைப்பற்றிக் கொள்வோம் எனவும் சீனா தனது மக்களுக்கு உறுதியளித்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக இடம்பெற்ற சீன பயிற்சிகளை பகுத்தறிவற்ற ஆத்திரமூட்டும் முயற்சிகள் என வர்ணித்துள்ள தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் முன்னெச்சரிக்கையாக தனது படைய வலுவையும் தயார் நிலையில் வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.